தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Madurai Thoothukudi rail திட்டத்தில் தமிழ்நாடு அரசோட எந்த நிலப்பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ரயில்வே அமைச்சரான Ashwini Vaishnaw சொல்லியிருக்காரு. தனுஷ்கோடி திட்டம் பத்தி தன்னுடைய பதில செய்தியாளர்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டதா Ashwini Vaishnaw சொல்லியிருக்காரு. கடந்த பத்தாம் தேதி ரயில்வே அமைச்சரான Ashwini Vaishnaw சென்னை வந்தார். ஐசிஎஃப்ல அம்ரித் பாரத் படுக்கை வசதி கொண்ட ட்ரெயின்ஸ் தயாரிக்கப்பட்டு வருது, அதை ஆய்வு செஞ்சாரு. அப்போ செய்தியாளர்களை சந்திச்ச Ashwini Vaishnaw, தமிழ்நாட்டில் ரயில்வே துறை சார்பாக செயல்படுத்தப்படுற புதிய திட்டங்களுக்கு மாநில அரசு ஒத்துழைக்கணும். மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதையை அமைக்கிற பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வேணாம்னு சொல்லி தமிழக அரசு கிட்ட இருந்து எழுத்துப்பூர்வமான கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. இதன் காரணமா மத்திய அரசு இந்த திட்டத்தை முழுமையாக கைவிட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. இவருடைய இந்த பேட்டி தமிழக மக்களுக்கு ஷாக் கொடுத்துச்சு. இதை பத்தி அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது முற்றிலுமா உண்மைக்கு புறமான செய்தி. தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அப்படி சொல்லவே இல்லை. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவே வலியுறுத்திட்டு வந்தோம். இந்த திட்டத்துக்காக நிலம் எடுத்து ரயில்வே துறைக்கு ஒப்படைக்குமாறு மதுரை, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர்கள் கிட்ட கேட்டுக்கொண்டதுல இரு பகுதியாக பிரிக்கப்பட்டு நில எடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதனால இந்த திட்டத்தை கைவிடக் கோரி கடிதமோ வாய்மொழியாவோ தமிழ்நாடு அரசால ரயில்வே துறைக்கு தெரிவிக்கப்படலை. இதனால தமிழ்நாடு அரசு சார்பாக திட்டம் கைவிடும்படி கோரப்பட்டதா சொன்னது அடிப்படை ஆதாரமற்றது. இந்த திட்டத்துக்கு உரிய நிதியை ஒதுக்கி உடனடியாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சிவசங்கர். இப்படி இருக்கும்போது தமிழக பாஜக தலைவரான annamalai இதை பத்தி பேசியிருக்காரு. திமுக அரசு தமிழ்நாட்டை பின்னோக்கி இழுத்துட்டு போகுது. மதுரை தூத்துக்குடி புதிய ரயில் பாதை திட்டத்தை ரத்து செஞ்ச திமுக அரசுடைய முடிவுக்கு எதிராக ஜனவரி இருபதாம் தேதி விருதுநகர் மாவட்ட மக்களோட இணைஞ்சி அருப்புக்கோட்டையில போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த திட்டம் தொடர்பா அஸ்வினி வைஷ்ணவே விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னைக்கு ஆலையில இருந்த இரைச்சல் காரணமா கேள்வியை தெளிவா கேட்க முடியல. இதனால தனுஷ்கோடி திட்டம் பத்தி என்னுடைய பதில செய்தியாளர்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. மதுரை தூத்துக்குடி ரயில்வே திட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசோட எந்த நிலப்பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழ்நாட்டில் சில முக்கியமான ரயில் பாதையோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்ற விவரம் வெளியே இருக்கு. அதில் ஆச்சரியமான தகவல் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல இருந்து பல ரயில்வே ப்ராஜெக்ட் அப்படியே கிடப்பில் இருக்கு. இதுல முதல்ல வருது திண்டிவனம் டு திருவண்ணாமலை செஞ்சி வழியா போற ரூட். இதோடைய நீளம் எழுபது கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாவது காலகட்டங்கள்லயே இதுக்காக சாங்ஷன்லாம் பண்ணாங்க. ஆனா பதினெட்டு வருஷம் பெண்டிங்லேயே இருக்கு. டிபிஆர் தயாரிக்கிற பணியும் ரிவிஷன்ல இருக்கு. இதுல அடுத்ததா வர ரூட் திண்டிவனம் டு நகரி. இது ராணிப்பேட்டை வழியா போகும். நூத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு இதை சாங்ஷன் பண்ணாங்க. சில செக்ஷனுக்காக டெண்டர்ல விடப்பட்டிருக்கு. நிலம் கையகப்படுத்துற வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இதுல மூணாவது வருது ஈரோடு டு பழனி. தொண்ணூத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த ரூட்டுக்காக ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுலேயே சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுவுமே புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இதுல அடுத்ததா வருது சின்ன சேலம் டு கள்ளக்குறிச்சி. இதோடைய நீளம் பதினாறு கிலோமீட்டர்ஸ். ரெண்டாயிரத்தி ஆறுல இதை சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இது முடிகிற தருவாயில இருக்கு. அஞ்சாவதா வருது சென்னை டு கடலூர் மகாபலிபுரம் வழியா போக போகுது. இதோடைய நீளம் நூத்தி எழுபத்தொன்பது புள்ளி ரெண்டு கிலோமீட்டர்ஸ். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுவுமே கடப்பில் போடப்பட்டிருக்கு. அடுத்ததா வருது அத்திப்பட்டு டு புத்தூர். இதோடைய நீளம் எண்பத்தெட்டு புள்ளி மூணு கிலோமீட்டர்ஸ். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுவும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இதுல அடுத்ததா வருது மதுரை டு தூத்துக்குடி அருப்புக்கோட்டை வழியா போக போகுது. இதோடைய நீளம் தான் நூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர்ஸ். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இதோடைய ஃபுல் நிலவரம் என்ன அப்படின்றது போக போக தான் தெரியும். இதுல அடுத்ததா வருது ஸ்ரீபெரும்புதூர் டு கூடுவாஞ்சேரி. இதோடைய நீளம் அறுபது கிலோமீட்டர்ஸ். ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்களை சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இதோடைய டிபிஆர் இன்னும் ரிவிஷன்ல தான் இருக்கு. அடுத்ததா மொரப்பூர் டு தருமபுரி. இதோடைய நீளம் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர்ஸ். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுல சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. நிலம் கையகப்படுத்துறதுக்காக அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. அது ப்ராசஸ்ல இருக்கு. அடுத்ததா நாகப்பட்டினம் டு திருத்துறைப்பூண்டி. இது முப்பத்தெட்டு கிலோமீட்டர்ஸ் நீளம் கொண்டது. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான விவரம் இன்னும் தெரியல. அடுத்ததா மன்னார்குடி டு பட்டுக்கோட்டை டு தஞ்சாவூர். இது நாற்பத்தொன்னு மற்றும் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ஸ் நீளம் கொண்டதா இருக்க போகுது. இதுக்கான தகவலும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக சொல்லவே இல்லை. So Tindivanam to Tiruvannamalai, Chennai to Mahabalipuram மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் டு கூடுவாஞ்சேரியை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் பெண்டிங்ல இருக்கு. திண்டிவனம் டு நகரியை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தெட்டு சதவீதம் பெண்டிங்ல இருக்கு. ஸோ இப்படி தமிழ்நாட்டில் இணைக்கிற சில முக்கியமான நகரங்களுடைய ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ்லாம் பெண்டிங்ல இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க எந்த ரயில்வே ப்ராஜெக்ட்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.